அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாது. ஒரு மனிதனின் வாழ்க்கையில் அவனுக்கு கிடைக்கும் மிகப்பெரிய பாக்கியம் அவன் முஸ்லிமாக பிறப்பது என்பதாகும். இந்த ஒரு அருளுக்கு ஈடாக மற்ற எந்த அருளும் இல்லை. அந்த அளவுக்கு இஸ்லாத்தில் பிறப்பது புனிதமானது. முஸ்லிம்களுக்கு அல்லாஹ் வழங்கும் மிகப்பெரிய வழிகாட்டுதலும் மார்க்கமும் புனித குர்ஆன் என்பதில் யாருக்கும் சந்தேகமில்லை. மேலும் எல்லாவிதமான நோய்களுக்கும் பரிகாரமாக இருப்பது புனித குர்ஆன் ஆகும். புனித குர்ஆனின் அற்புதத்தை நம்முன் வெளிப்படுத்தும் ஒரு சம்பவத்தை இன்று நாம் விவாதிக்கப் போகிறோம். இரு கூட்டாளிகளான ஒரு முஸ்லிம் இளம்பெண்ணின் மற்றும் ஒரு முஸ்லிம் அல்லாத இளம்பெண்ணின் வாழ்க்கையில் நடந்த ஒரு ஆச்சரியமூட்டும் சம்பவம் இது. உண்மையில் அவர்களின் வாழ்க்கையில் என்ன நடந்தது என்பதை பார்ப்போம். சங்கீதா என்று பெயர் கொண்ட ஒரு இந்து இளம்பெண்ணும் ருபீனா என்று பெயர் கொண்ட ஒரு முஸ்லிம் இளம்பெண்ணும் இதில் உள்ளனர். இருவரும் சிறுவயது முதலே நெருங்கிய தோழிகளாக இருந்தனர். ஒன்றாக விளையாடி வளர்ந்தவர்கள். ருபீனாவின் தாயார் குழந்தைகளுக்கு குர்ஆன் கற்பித்து வந்தார். பல குழந்தைகள் அந்த வகுப்பில் கலந்து கொள்வார்கள். சங்கீதாவும் அந்த வகுப்பில் கலந்து கொள்வது வழக்கமாக இருந்தது. இப்படியாக இருவரும் திருமண வயதை அடைந்தபோது அவர்களின் பெற்றோர்கள் அவர்களை திருமணம் செய்து வைக்க முடிவு செய்தனர். சங்கீதாவை ஒரு கடுமையான இந்து மத நம்பிக்கையாளருக்கு திருமணம் செய்து வைக்க முடிவு செய்யப்பட்டது. அந்த நபருக்கு முஸ்லிம்களின் பெயரை கேட்பதே கோபத்தை ஏற்படுத்தியது. சங்கீதா இந்த விஷயத்தை ருபீனாவிடம் தெரிவித்தார். சங்கீதாவுக்கு இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற ஆசையும் இருந்தது. ஆனால் அவள் தன் பெற்றோரை மிகவும் பயந்தாள். ருபீனா கூறினார், உன் மனதில் நம்பிக்கை இருந்தால் அல்லாஹ் உன்னை நிச்சயமாக உதவுவான். இதனால் அவள் ரகசியமாக இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டாள். அவளுடைய கணவர் வேலை நிமித்தம் வெளியூர் செல்லும்போது அவள் குர்ஆனை ஓதுவது வழக்கமாக இருந்தது. பின்னர் சங்கீதா கர்ப்பிணியானாள். தன் குழந்தை இனி எப்படி வாழும் என்ற கவலையில் இருந்தாள். அவள் அல்லாஹுவிடம் மனமுருகி பிரார்த்தனை செய்தாள். இந்நிலையில் அவளுடைய கணவருக்கு ஒரு நோய் ஏற்பட்டது. பரிசோதனை செய்தபோது அவருக்கு புற்றுநோய் என்று மருத்துவர்கள் தீர்ப்பளித்தனர். மருத்துவர்கள் கூறினர், இவருடைய எதிர்கால வாழ்க்கை மிகவும் கடினமாக இருக்கும். இதை கேட்ட கணவருக்கு மிகுந்த கவலையும் பயமும் ஏற்பட்டது. சங்கீதா கூறினார், யார் உன்னை கைவிட்டாலும் நான் உன்னை கைவிட மாட்டேன். என்னிடம் இதற்கு ஒரு தீர்வு உள்ளது. பின்னர் உன் நோய் குணமானால் என் ஒரு ஆசையை நிறைவேற்ற வேண்டும் என்று கணவரிடம் கேட்டுக்கொண்டார். கணவர் அதற்கு சம்மதித்தார். இதனால் அந்த பெண் தினமும் சூரத் அர்ரஹ்மானை ஓதி தண்ணீரில் ஊதி மந்திரித்து அதை கணவருக்கு கொடுத்து வந்தார். ஒரு மாதம் முழுவதும் இந்த முறையை தொடர்ந்தார். பரிசோதனை செய்தபோது கணவரின் நோய் முழுமையாக குணமாகியிருந்தது. இதை ஆச்சரியத்துடன் அறிந்த கணவர் மனைவியை பெரிதும் பாராட்டி அவருடைய ஆசையை நிறைவேற்றி இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார். இந்த சம்பவம் நமக்கு மிகப்பெரிய பாடங்களை அளிக்கிறது.
அல்லாஹ்வின் மீது முழுமையாக நம்பிக்கை வைத்து வாழும்போது அவனிடமிருந்து உதவி எப்போதும் நமக்கு வந்து கொண்டே இருக்கும். அல்லாஹ் நமக்கு நல்லறிவை அருளட்டும். எல்லா விதமான கொடிய நோய்களிலிருந்தும் அல்லாஹ் நம்மை காப்பாற்றட்டும். அமீன். இந்த வீடியோ உங்களுக்கு எட்டுவதற்கு காரணமாக இருந்தவர்களுக்காக பிரார்த்தனை செய்ய வேண்டும் என்று நினைவூட்டி இன்ஷா அல்லாஹ் மற்றொரு வீடியோவுடன் பின்னர் சந்திப்போம். துஆவுடன் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாதுஹு.